மாடு விட்டாச்சு, மைக் போட்டு
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டி
ஸ்பீடு ஸ்பீடு பண்ணிக்கிறோம், ஸ்பீடு பண்ணிக்கிறோம். பயம் மாடு விட்டாச்சு. ஸ்பீடு நல்லா.
ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும்.
தண்டு கொண்டிருக்கின்றார். தெற்கு கல்மேடு பேச்சு விநாயகர் திருப்பூர்சாமி விழாவை முன்னிட்டு போட்டி துணைமுறை மாடு அவசரப்பட்டு ஓட்டிக்கிட்டு.
அண்ணே ஓட்டி ஓட்டி ஓட்டிக்கோ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக.
மெதுவா வச்சுக்கோ.
இரண்டாவதாக பள்ளி நினைவாக வேணி காயத்ரி சீவலப்பேரி சுடலை துணை பாளையம் கோட்டை இருக்கன்குடி மாரியம்மன் துணை முத்தால் நினைவாக
இல்லை ஓட்டிக்கோண்ணே
சுலவா போட்டுமே சுலவா போட்டுமே சுலவா போட்டுமே அண்ணே அண்ணே சுலவா போட்டு மாடு தள்ளி தான் வருது சுலவா போட்டு. மூன்றாவதாக அழகர் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவையாம்.
ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும். ஓட்டி ஓட்டி ஓட்டி
நான்காவதாக எம் கண்ணன் வேளாங்குளம். ஐந்தாவதாக மதன நினைவாக கருப்பசாமி வண்டிய நாகப்பட்டி மயிலிங்க நாகப்பட்டி ஐந்தாவதாக. ஆறாவதாக ஓட்டக்காரன் என்ற ஒட்டுமை தேவை.
லாரி லாரி
ஓட்டி ஓட்டிக்கோ ஓட்டிக்கணும் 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 ஓட்டிக்கணும்
மொத்தம் ஏழு வண்டிகள் பன்னெண்டு கொண்டிருக்கின்றார்.
ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும்.
பெரிய நாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். ஒரு மூணு வீடியோ மாடு பின்னாடி போகல. நாலாவது அஞ்சாவது எடுங்க. இத்தனை பேர் இருந்தா மாடு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, பைக்கு தான் தெரியும். முதலாவதாக டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக பள்ளி நினைவாக வேணி காயத்ரி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வேணி காயத்ரி சீவலப்பேரி சுடலை பாளையம் கோட்டை போடு.
இருக்கங்குடி நாடியம்மன் முனை முத்தாள் நினைவாக இசாந்த் முத்து. மூன்றாவதாக அளவு நினைவாக எஸ் கே மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். நான்காவதாக எம் கண்ணன் வேலங்குளம். நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக.
அண்ணே லைட்டாக ஓட்டிக்கோண்ணே, லைட்டாக ஓட்டிக்கோ
முதலிடத்தை பிடிப்பதற்கு சீவலப்பேரி கடுகான் காசியா, மருகால் தலை முருகேசா, கோட்டையூர் கணேசனா, ஜக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். அந்த பைக்கு தம்பி கொடியை கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்க. நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை.
ஓட்டிக்கோண்ணே ஓட்டிக்கோண்ணே ஓட்டிக்கோண்ணே
வீடியோகிராஃபி முன்னாடி வந்துருங்க. வீடியோகிராஃபி முன்னாடி எங்க அவங்க மாட்டை படிக்கிறாங்க.
ஓட்டிக்கோண்ணே
தம்பி தம்பி கொஞ்சம் வண்டிக்கு அமைதியா இருக்கேப்பா. தம்பி தம்பி கத்தாதீங்க, எல்லாமே நம்ம மாடுதான், கத்தாதீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அழகர் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவதாக டாக்டர் உஸ்கேபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருவாள் தலை முருகேஷ். மூன்றாவதாக
லைட்டாக ஓட்டிக்கோண்ணே
வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை இருக்கன்குடி மாரியம்மன் மனை முத்தாள் நினைவாக இஸ்லாம் முத்து ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி கடுகான் காசி.
ஓட்டிக்கோ ஓட்டி.
நான்காவதாக ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வாம். ஐந்தாவதாக மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி, கருப்பசாமி பாண்டிய நாகம்பட்டி, மகிழினி நாகம்பட்டி. ஐந்தாவதாக ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி எம் சி முருகேச பாண்டியன் தொழிலதிபர் ஐரம்பட்டி, தங்கொருத்து அம்மன் முனை வேலுமுருகன் கீழநத்தாம். ஏழாவதாக கவி முகிசா தெற்கு கல்மேடு நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகள். ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சீவலை பெறுவாங்க. மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு. அவனியாபுரமா சீவலை பெரியா, அவனியாபுரமா சீவலை பெரியா. கோட்டையூர் கணேசனா மறுகால் தலை முருகேசா, கோட்டையூர் கணேசனா மறுகால் தலை முருகேசா. அவனியாபுரமா சீவலை பெரியா, அவனியாபுரமா சீவலை பெரியா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேலன் குலமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை,
ஓடிக்கோ ஆடி ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடி ஓடி ஓடி
முத்தார் நினைவாக இசாந்த் முத்தூரா.
ஓடிக்கோணே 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 ஓடிக்கோ ஓடிக்கோ மாடு ஓட்டுற ஓடிக்கோ
கடுமையான போராட்டம்.
போட்டோகிராஃபி முன்னாடி வாங்க, மாடு பதிக்கிறாங்க.
ஓடிக்கோணே.
போட்டோகிராஃபி
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாளையங்கோட்டை முத்தூரா வேளாங்குளமா, பாளையங்கோட்டை முத்தூரா வேளாங்குளமா, சீவலப்பேரி கடுகான் காசியா ஜக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். மொத்தம் ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
ரைட்டாக ஓடிக்கோணே ஓடிக்கோணே மாடு கொண்டு வருதுனே. ஓடி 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 ஓடிக்கோ
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓடி ஓடிக்கோ மாடு ஓட்டுற ஓடி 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 ஓடிக்கோ.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசான் முத்தூரா, என் கண்ணன் வேளாங்குள்ளமா.
ஒரு ஓரமாக வச்சுக்கோணே, எல்லா மாட்டையும் காட்டு. ஒரு ஓரமாக வச்சுக்கோ, எல்லா மாட்டையும் காட்டு. உனக்கு எந்த இடமா வேணுமோ அந்த இடத்துல பிடிக்கும். மாடு இங்கிட்டு தான் வருது, அங்கிட்டு தான் வருது.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடிக்கோ.
முதலாவதாக பேரு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம்.
அடி தட்டு வந்து
மூணாவது நாலாவதுக்கு ரெண்டு பேரும் வருஷ கட்டளை. எம் கண்ணன் வேலன் குள்ளமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூரா. கடுமையான போராட்டம். மைக்கேல் கொஞ்சம் போட்டு வேகத்தை.
ஆ கேட்டா கேட்டு ஓடிக்கணும் ஓடிக்கணும் மாடு வருது ஓடிக்கணே.
போட்டு போட்டு கொஞ்சம் போட்டுமே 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 போட்டுமே. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ரைட்டாக ஓடிக்கோண்ணே. மாட்டு அடி
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூரா, எம் கண்ணன் வேளம் குள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக.
அண்ணே ஓடிக்கணே ஓடிக்கோ முன்னாடி.
போட்டி வருகின்ற சாரதி மறுநாள் தலை முருகிறேன். இரண்டாவதாக.
அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன்.
ரைட்டு மெதுவா வச்சு போனேன்.
மூன்றாவது நான்காவது இடத்தை ரெண்டு பேர் வருஷ கட்டல. மூணாவது நாலாவதுக்கு ரெண்டு பேர் வருஷ கட்டல. எம் கண்ணன் வேலன் குலமா வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசான் முத்தூரா. கடுமையான போராட்டம், கடுமையான. டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட எம் கண்ணன் வேளாங்குளம்.
லைட்டை முன்னால் போய். ஆ போதும்.
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட வள்ளி வேணி வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர். நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. கார் ஒதுக்கு, கார் ஒதுக்கு, காரு கார் ஒதுக்குங்க. படத்தில் எட்டு ஒதுக்குங்க காரங்க. போடு போட்டுமே போட்டுமே வேகத்தோட இழுத்து போட்டுமே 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 போட்டு இழுத்து போட்டுமே.
சைடில் வச்சு போனேன், சைடில். ஆ அப்படியே அப்படியே வச்சு அப்படியே.
ரெண்டாவது வண்டி முன்னாடி வர அந்த டூ வீலர் கொஞ்சம் ஒதுக்குங்க. அவங்க மாடு கொஞ்சம் காயம் சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நீங்க ஒதுக்குங்க. டூ வீலரு தம்பி மாமா, ராஜ் மாமா கொஞ்சம் நீங்க கொஞ்சம் ஒதுக்குங்க.
என்ன ஓட்டிக்கணும், என்ன ஓட்டிக்கோ.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம்.
ஆ கரெக்டாக அப்படியே வச்சு ஓட்டு.
நான்காவதாக வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தாள் நினைவாக இசாந்த் முத்தூர்.
அதில் அங்கிட்டு ஓட்டிக்கோ. ஆ அப்படியே ஓட்டிக்கோ.
அந்த டெமோ
போட்டு போட்டோம் வண்டி நம்ம போய் அங்க வண்டியில திருப்பி நின்னுக்கலாம்.
ஆ சரி சரி, கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டிக்கோ, அட்வான்ஸ் ஓட்டிக்கோ.
போட்டோம் மைக் வண்டி நம்ம போட்டோம். அண்ணா பல்கில் திருப்பிடுங்க, நம்ம வண்டியை நான் பல்கில் திருப்பிடுங்க.
போட்டு பல்கில் திருப்பிடுங்க, போட்டுமே
நீ போய் திருப்பி வச்சுக்கோ, திருப்பி ஓட்டு.
பல்கில் உள்ள விட்டுருங்க. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக திரு துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக.
திருப்பி வச்சுக்கோ, திருப்பி வச்சுக்கோ. ஓடிக்கோ. ஆ
இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். நான்காவதாக நான்காவதாக வள்ளி நினைவு வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்.
சொல்லிட்டு போயிட்டு டக்குலே மாடு மாதிரி ஏழை கொஞ்சம் கிட்ட போ. ஓடிக்கணும் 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 ஓடிக்கணும். ஓடி ஆடி மெது வச்சுக்கோணே, மெது வச்சுக்கோ.
அண்ணே வண்டி மாடு வந்துட்டுனே இந்த பக்கத்துல. எல்லாரும் அதே மாதிரி திருப்பிட்டாங்க. அண்ணே மெதுவா வச்சுக்கோண்ணே கண்ணாண்ணே. கண்ணாண்ணே மெதுவா வச்சுக்கோண்ணே. ஓட்டிக்கோ அண்ணா, ஓட்டி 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 மாடு ஓட்டுற ஓட்டி.
மைக் வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டோம்.
அப்படியே அப்படியே மூவிங்ல போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க. முதல் முதலாவதாக
ஏ ஓட்டிக்கோண்ணே மாடு ஓட்டுற ஓட்டிக்கோண்ணே.
போட்டோம் போட்டோம். வீடியோகிராஃபர் முன்னாடி வாங்க, வீடியோகிராஃபர் முன்னாடி வாங்க. பாண்டி ஒரு சைடுல உள்ள முன்னாடி வர சொல்லு. பாண்டி நீ முன்னாடி வா. பாண்டி ஒரு சைடுல உள்ள ஆள் வரும்போது சொல்லு. ரேகா இருக்கும்.
பின்னாடி வர மைக்கு
எனக்கு முடிய பேர் போடு பாத்துக்கோ. மாமா கொஞ்சம் உங்க சைடுல உள்ள ஆளை கொஞ்சம் கொஞ்சம் போய் சொல்லுங்க மாமாங்க. முன்ன we photography முன்னாடி வாங்க. பாண்டி பக்கத்துல ஒரு சத்தம் போடுற அந்த ரைட் லெஃப்ட் உனக்கு ரைட் சைடுல முன்னா இருக்குல்ல, பின்னாடி வேற எம்எல்ஏ வண்டி வந்துட்டு இருக்கு.
முதலாவது அலைய நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதா டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. ரெண்டு வண்டி தனியா, மூணாவது வண்டி நாலாவது வண்டி கணக்கே தெரியல எங்களுக்கு.
ஸ்பீட் பிரேக்கர் தாண்டி பைக் வண்டி
முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் அழகன் நினைவாக ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் டாக்டர் சுப்ராபாண்டி நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரு.
ஓட்டாளி கவனத்திற்கு வேகத்தடை இருக்கு. ஓட்டாளி கவனத்திற்கு வேகத்தடை. மகி கணேசனை பாத்துக்கோங்க. வேகத்தடை முன்னாடி பைக்ல வரவங்க கொஞ்சம் முன்ன வாடா. பைக்
வாங்கனே பைக்காரர் வாங்க, பைக்காரர் வாங்க.
போட்டு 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 என்ன வாகத்தால் இருக்கா? அல்ல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம் அவனியாபுரம்.
ஒயிட் கலர் டிஷர்ட் முன்ன வாங்க.
அண்ணே ஓடிக்கணே.
இரண்டாவதா டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி சீவலப்பேரி. ஓட்டாளி போக சொல்றாரு, நல்லா இருக்கு இந்த வீடியோ கரவு.
வாண்டி சைடுல ஒரு மோய் மிதிடா அண்ணன் பாத்துக்கிறேன் நானு.
ஓட்டாளி போக சொல்றாரு, பாருங்க போக சொல்றாரு.
அந்த ரெட் கலர் டிஷர்ட் அண்ணா உங்க வண்டி தான் உங்க வட்டி வருது, கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க.
ஆ ஒரு வாரம் அப்படி
போட்டுமே. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற தெற்கு கல்மேடு போட்டி விநாயகர் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு போட்டி இளைஞரணியின் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் முதலாவதாக
அப்படியே எடுத்துக்கோண்ணே, இல்லை எடுத்துக்கோ.
பாட்டி மட்டும்
அழகர் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. ரெண்டு வண்டி தனியா, முதல் வண்டி கொஞ்சம் தனியா, ரெண்டாவது வண்டி தனியா.
ஆ அண்ணே ஓடி ஓடி வாண்ணே, ஓடி வாண்ணே, ஓடி வாண்ணே. சைடில் வச்சுக்கோ, சைடில் வச்சுக்கோ, அந்த சைடில் வச்சுக்கோ, அந்த சைடில் வச்சுக்கோ, ஆடி வச்சுக்கோ.
நம்மளே பந்தயம் நடத்திட்டு இப்படி பைக்கில் வந்தா என்ன அர்த்தம்?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி.
முதலாவதாக அழகர் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். இரண்டாவதா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி சீவலப்பேரி சீவலப்பேரி. இரண்டு வண்டிகள் தனியாக, மூணாவது வண்டி நாலாவது வண்டி கணக்கே தெரியல.
மூணு நாள் எடுத்து மூணு நாள் எடுத்து விட மாட்டானே, கார்லாம் வருதுண்ணே. ஆ அப்படி பின்னாடி வச்சுக்கோ, பின்னாடி வச்சுக்கோ, பின்னாடி வச்சுக்கோ. ஆ அப்படி பின்னாடி
முதலாவதாக அழகர் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
முன்ன வச்சுக்கோ, முன்ன வச்சுக்கோ, முன்ன வச்சுக்கோ.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். காரு காரு
இன்னும் போறானா வரும்.
போட்டு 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 போட்டுமே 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 போட்டு.
கார் வருதுயா.
எழுத்து போற காரு, எழுத்து வர காரு நல்லா ஓரம் கட்டுங்க. எழுத்து வர காரு, எழுத்து வர காரு நல்லா ஓரம் கட்டுங்க.
கண்ணானே மெதுவா
கார் நிக்கிறேன். ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் கார் நிக்குது. முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
லைட்டை ஓடிக்கோ, லைட்டை ஓடிக்கோ, லைட்டை ஓடிக்கோண்ணே கண்ணானே, கண்ணானே லைட்டை ஓடிக்கோண்ணே, ஓடிக்கோண்ணே, ஓடிக்கோ.
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
சைடில் வந்துக்கணும்.
ரெண்டு வண்டி தனியா. நாங்க பார்த்த வரைக்கும் மூணாவது நாலாவது வண்டி. மூன்றாவதாக எம் கண்ணன் வேலங்குளம், நான்காவதாக பள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர். நாங்க பார்த்த வரைக்கும் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் ரிசல்ட். முதலாவதாக முதலாவதாக போட்டு போட்டு லாரி போட்டுமே லாரி போட்டுமே லாரி போட்டுமே போட்டுமே லாரி லாரி போட்டுமே. முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. ஒன்னாவது இரண்டாவது வண்டி ரெண்டு வண்டி தனியா.
மாமா ராஜ்மாமா, அவங்க ரைட் சைடுல ஒரு புல்லட் வருதுல, அதை கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க. உங்களுக்கு முன்னாடி வர்ற புல்லட்டு கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க. குட்டி கொஞ்சம் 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 நீ ஸ்லோ பண்ணி வா, இல்லைன்னா முன்னாடி எல்லா மாட்டுக்கும் முன்னாடி வந்து தயவு செஞ்சு பின்னாடி வராத.
லைட்டை ஓடிக்கோ கண்ணா, ஓடிக்கோ ஓடிக்கோ.
குட்டி நீ நின்று சந்திரு, உன் பைக்கை கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டு. ஒரு அரை மணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அந்த பைக் எல்லாத்தையும் நிப்பாட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு. தம்பி வீடியோ முன்னாடி வா. தம்பி ரெண்டாவது மாட்டுக்கு ரைட் சைடுல வர வீடியோ முன்னாடி வா. ஆ வாங்க.
அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
அண்ணே லைட்டை மெதுவானே மெதுவானே கண்ணானே.
மூணாவது வண்டி நாலாவது வண்டி தள்ளி வருதுனே. நாங்க பார்த்த வரைக்கும் அதானே ரிசல்ட். எழுத்து கார் வருது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு எழுத்து கார் வருதுனே. எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
வீடியோ அட்வான்ஸ் வாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் வாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் வாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் வாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சீவல பெரியா, அவனியாபுரமா சீவல பெரியா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
ஏன்னா திரும்பி பார்க்காம ஓட்டுங்கண்ணே. திரும்பி பார்த்தீங்கன்னா முன்ன விட்டுருவீங்க, அதுதான் சொல்றேன்.
இரண்டாவதாக அழகு நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இளையராஜா சார். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம்.
ஓட்டிக்கோ ஓட்டி ஓட்டிக்கோ மாட்ட ஓட்டுற ஓட்டிக்கோ.
அந்த வீடியோக்காரனே ரெண்டு பேரும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பைக்கை கண்டா மாடு மருகு. கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. ரெண்டு பேரும் முன்னை முன்னை வர்றாங்க, பிரிப்பாங்க. பைக்கு கண்டா மாடு மருகு. வாங்க. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் மகி.
அண்ணே ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும்.
ஏப்பா இந்த பைக்கு அட்வான்ஸ் வாங்கப்பா, மாடு பிடிப்பாங்கப்பா, எழுதி பரவாயிப்பா. நெல்லை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலில் கொடியேற்ற முதலாவதாக டாக்டர் சுப்பையபாணி துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அளவு நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். ரெண்டு ஜோடி கால்கள் பின்னி பிணைஞ்சு மதுரை மாவட்டமா நெல்லை மாவட்டமா, மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? சரி. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். பிரிக்கும் போது ரெண்டு இன்னொரு வண்டியில வண்டியில இறங்கக்கூடாது. அட்வான்ஸா கடத்திக்க, அட்வான்ஸா கடத்திக்கங்க. ரெண்டு பின்னோட்டையும் சொல்றேன், ரெண்டு பின்னோட்டையும் சொல்றேன். ஒரு ஆளை நான் குறிப்பிட்டு சொல்றேன். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். சைட்ல ஓடி வராத, சைட்ல ஓடி வராத மாரசாமி இதுல சொல்லவா? அடுத்த சின்னவாட்டிலானே. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. வண்டியில இருக்க, வண்டியில இருக்கப்பா, வண்டியில இருக்கப்பா. அட்வான்ஸ் ரெண்டு பின்னோட்டியும் திறமையான பின்னோட்டி தான். அட்வான்ஸா கடத்திக்கிறேன், அட்வான்ஸா கடத்திக்கிறேன். போட்டு போட்டுமே போட்டுமே. கடுமையான போராட்டம் மதுரை மாவட்டமா திருநெல்வேலி. போட்டுமே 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 போட்டுமே. முதலாவதா வெற்றி பெற்றது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக.
ஆ ஒரு வாரம் வச்சு வாரம் வச்சு வாரம்.
போன மாடே வரல, ரெண்டு ஜோடி போயிருக்கே. இதை பாப்போம்.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தாள் நினைவாக இசா.